பானை சின்னத்தினுடைய வெற்றி வேட்பாளர் தோல் thirumavalavan அவர்களும் நமது pokkuvarathu thurai Amaichar சிவசங்கர் அவர்களும் இங்கே வருகை தந்து
இதோ உங்கள் வீட்டு பிள்ளை அண்ணன் thirumavalavan அவர்கள் வந்துவிட்டார். பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு உங்கள் வீதிகளிலே வந்துவிட்டார். பானை பானை பானை.
தாய்மார்களே, பெரியோர்களே, வாக்காளர் பெருங்குடி மக்களே.
தாய்மார்களே, வாக்காளர் பொதுமக்களே, அன்பு செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் எடுத்திருக்கிற பெருமுயற்சி, தேசிய அளவிலான therthal வியூகம் வெற்றி பெற வேண்டும். மோடி, நரேந்திர மோடி தொடர்ந்து ஆட்சியில் இருந்தால் ரேஷன் கடைகள் இருக்காது, ஒழித்து விடுவார். அவர் தொடர்ந்து ஆட்சியிலே இருந்தால் நூறு நாள் வேலையை ஒழித்து விடுவார். நூறு நாள் வேலை இப்ப கிடைக்க, இப்ப நூறு நாள் கொடுக்கறதே இல்லை. ஐம்பது நாளும் கிடையாது, நாற்பது நாளும் கிடையாது, முப்பது நாள் கூட கிடைக்கிறது. ஒரு ஆளுக்கு முப்பது நாள் கூட இப்ப கிடைக்கிறது இல்லை. ஏன்னா அதுக்கு ஒரே காரணம் தான், நரேந்திர மோடி இந்த திட்டத்தை ஒழிக்கணும்னு நினைக்கிறார். ஏன் ஒழிக்கணும்னு நினைக்கிறார்னா, இந்த திட்டம் காங்கிரஸ் ஆட்சி காலத்துல அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு. அதுவும் காந்தி பேர்ல அறிமுகப்படுத்தினாங்க. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம், அதான் இந்த திட்டத்துக்கு பேரு, ஊரக வேலை வாய்ப்பு உறுதி திட்டம். இது மகாத்மா காந்தி பேர்ல இருந்ததுனால இருக்கிறதுனால மோடிக்கு பிடிக்கல, அமித்ஷாவுக்கு பிடிக்கல, பிஜேபிக்கு பிடிக்கல, ஆர் எஸ் எஸ்க்கு பிடிக்கல. அடுத்து இதுல வந்து ஏழை எளிய மக்கள் நூறு நாளாவது வருமானம் வருது என்கிற ஒரு ஆறுதலோட இருக்கிறாங்க. அதுவும் இவங்களுக்கு கிடைக்கக்கூடாது, கிடைச்சுதான் அவங்க வந்து எதிர்த்து தான் பேசுறாங்க, அதனால அவங்களுக்கு வேலை கொடுக்கக்கூடாது, அரசாங்கத்துக்கு பெரிய நஷ்டம் அப்படின்னு சொல்லி இந்த திட்டத்தை நிறுத்துறதுக்கு பாக்குறாரு மோடி. நூறு நாள் வேலை திட்டம் மோடி மீண்டும் பிரதமரானால் கட்டாயம் ஒழிக்கப்படும். நூறு நாள் வேலை இருக்காது, ரேஷன் கடையும் இருக்காது. அதை விட முக்கியமா சமூக நீதி இடஒதுக்கீடு இருக்காது. ஏழை எளிய பிள்ளைங்க எல்லாம் படிக்கிறதுக்கு இடஒதுக்கீடுங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. அதை கொண்டு வந்த பெருமை புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை சாரும், தந்தை பெரியாரை சாரும், அவர்களுக்கு முன்னோடியாக இருந்த மகாத்மா ஜோதிபா பூலே போன்ற தலைவர்களை சாரும். அந்த சமூக நீதி கொள்கை இருக்கக்கூடாது, அதை ஒழிக்கணும். விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த முடியாது. வேலைவாய்ப்பின்மை அதிகரித்துக் கொண்டே இருக்கும். வட இந்தியக்காரர்கள் கூட தமிழ்நாட்டில் வந்து குடியேறுவாங்க.
இப்பவே அங்க எங்க எல்லா இடங்களையும் வந்து வேலை தேடி வர்றாங்கிற பேர்ல வட இந்தியர்கள் எக்கச்சக்கமா எல்லா கிராமங்களுக்கும் இப்ப வந்து நுழைய ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரியான நிலையிலிருந்து தமிழ்நாட்டை பாதுகாக்க, இந்தியாவை பாதுகாக்க, புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதிய அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை இந்தியா கூட்டணி ஆதரவு பெற்ற வேட்பாளராக போட்டியிடும் எனக்கு பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள், பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள் என்று கேட்டு இந்த பகுதியில பேருந்து வர வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை எழுப்பப்பட்டிருக்கிறது. அது பெரம்பலூர்ல இருந்து namaiyur வழியா வேப்பூர் போய் சேரணும். அடுத்து தொழுதூர், சின்னாறு, சக்கராலை வழியாக நமையூருக்கு வரணும். இந்த கோரிக்கையை நம்முடைய pokkuvarathu thurai Amaichar மாண்புமிகு அண்ணன் சிவசங்கர் அவர்கள் பரிசீலிப்பார் என்று அவரிடத்தில் உங்கள் கோரிக்கை மனுவை வழங்குகிறேன். therthal முடிந்த பிறகு, therthal நேரத்தில் பண்ண முடியாது, therthal முடிந்த பிறகு ஏன்பா இன்னும் ஐம்பத்தஞ்சு இடம் போகணும். எப்ப பார்த்தாலும் குறுக்குச்சால் காட்டாதீங்கப்பா, இன்னும் ஐம்பத்தஞ்சு இடம் போகணும்பா.